யாழ் மாவட்ட வெள்ள நிவாரணம் தொடர்பில் அரசாங்க அதிபர் கருத்து. பௌத்த மதத்துக்கு கொடுக்கும் முன்னுரிமையை அனைத்து மதங்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி கொடுக்குமா? கோவிந்தன் கருணாகரம் சவால். வெள்ள அனர்த்தத்தின் பின்பு எலி காய்ச்சல் பரவும் ஆபத்து. கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர். கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபருடன் சுவிஸ் தூதரக அதிகாரிகள் கலந்துரையாடல். கல்வி அமைச்சுக்கு முன் ஏற்பட்ட பதற்ற நிலை, பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. மாகாண சபை விவகாரம், டில்வின் சில்வாவுக்கு மனோ கணேசன் கொடுத்த பதிலடி. இலங்கை இந்திய ஒப்பந்தம் மீறப்படுமா? செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. விரைவில் கவிழும் அனுர அரசாங்கம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாவீரர் தின நினைவேந்தல், கைது செய்யப்பட்டவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அனுர அரசிடம் கையளிக்கப்பட்ட ரா சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட வெள்ள நிவாரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் ஊடக சந்திப்பு இன்று இடம்பெற்றது.
இதன் பிரகாரம் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வெள்ளத்தினுடைய பாதிப்பு மிக அதிகமாக இம்முறை ஏற்பட்டிருக்கின்றது. அதனாலே எங்களுடைய மாவட்டத்திலே 82 பாதுகாப்பு நிலையங்களிலே பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். 21,980 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய சமைத்த உணவு பிரதேச செயலாளர்களாலே வழங்கப்பட்டு வந்தது. தற்போதைய நிலையிலே மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பாதுகாப்பு நிலையங்களிலிருந்து மக்கள் வெளியேறி தங்களுடைய வீடுகளிலே குடியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 19 பாதுகாப்பு நிலையங்களிலே 541 குடும்பங்களைச் சேர்ந்த 1845 பேர் தங்கியிருக்கின்றார்கள். இவர்களும் படிப்படியாக தங்களுடைய வீட்டிலே வெள்ளம் வடிந்தோடுகின்ற நிலைமையை கருத்திலே கொண்டு அவர்களும் மீண்டும் தங்களுடைய வீடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே எங்களுடைய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே இருக்கின்ற நலம்புரி நிலைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்கியிருந்தவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலாளர்களாலே வழங்கப்பட்டது. அதுக்கு மேலதிகமாக பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ நிறுவனங்கள் மற்றும் சமூக நலன் விரும்பிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்களாலே வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களுடைய அந்த பாதுகாப்பான நிலைமையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் எங்களுடைய இந்த அமைச்சிலிருந்து நாங்கள் அமைச்சுக்கு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றோம். இந்த பொதுமக்களுக்கான நிவாரண வளங்களை மேற்கொள்வதற்காக 38 மில்லியன் ரூபாவை கோரி எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இதேவேளை எங்களுக்கு 11 மில்லியன் ரூபாய் ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிதி ஒதுக்கீடு பிரதேச செயலாளர்களுக்கு சமைத்த உணவு வழங்குவதற்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தற்போதைய நிலையிலே இனி பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை நோக்கி செல்லுகின்ற போது சுகாதார ரீதியான பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். அவர்களுடைய மல செல்லக்கூட குழிகள் எல்லாம் நிரம்பி இருப்பதாக எங்களுக்கு அறிக்கை கிடைத்திருக்கின்றது. அதை விட தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் தொடர்பு கொண்டு சுகாதார வைத்திய அதிகாரிகள் மூலம் அந்த பிரதேசங்களை சரியான முறையிலே மேற்பார்வை செய்து அவர்களுக்கு வேண்டிய விடயங்களை ஆவண செய்யுமாறு கூறியிருக்கின்றோம். அதே வேளையிலே பிரதேச செயலாளர்களும் கிராம அலுவலர்களும் வெளிக்கள உத்தியோகத்திலும் தொடர்ச்சியாக இந்த வெள்ள நிலவரத்திலே பாதிக்கப்பட்டவருடைய செயற்பாடுகள் தொடர்பாக கண்காணிப்பினை மேற்கொள்வார்கள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பான முறையான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அதற்கான நிதியுதவிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனர்த்த நிலைமைகள் குறித்தும் அதன் போது முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள், எதிர்காலத்தில் அனர்த்தத்திற்கு முகம் கொடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்து ஆராயும் விசேட உயர்மட்ட கூட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரனின் ஒழுங்கமைப்பில் பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா. சாணக்கியன், ஞா. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீநாத், தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா நளிமி உட்பட திணைக்கள தலைவர்கள், அனர்த்த முகாமைத்துவ நிலைய உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்கொள்ளப்பட்ட பாதிப்புகள், அதன்போது முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் மற்றும் மாவட்டத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள், அதிகாரிகளின் செயற்பாடுகள் குறித்து ஆராயப்பட்டது. அத்துடன் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. விசேடமாக செங்கலடி பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் அதிகமானோர் ஈடுபடுவதனால் வயல் நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தற்காலிகமாக குறித்த பகுதிக்கான மணல் அகழ்வு அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தி வைப்பதற்கான தீர்மானம் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரினால் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டதுடன் விவசாய பாதிப்பிற்கான நஷ்டஈடு வழங்குதல், போக்குவரத்து, கல்வி மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டெழுவதற்கு தேவையான ஏனைய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
இதன்போது மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர்களான சுதர்ஷினி ஸ்ரீகாந்த், நவரூப ரஞ்சினி முகுந்தன் காணி, மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் ASM Siyad உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் காலங்களில் ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்படின் அதற்கான முன்னாயத்த தயார்படுத்தல்களை எவ்வாறாக மாவட்ட மட்டத்தில் முன்னெடுக்க வேண்டும் என இதன்போது மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரினால் அதிகாரிகளுக்கு ஆலோசனை முன்வைக்கப்பட்டதுடன் மாவட்டத்தில் அனர்த்தங்கள் ஏற்பட காரணமாக திகழ்ந்து வரும் விடயங்கள் தொடர்பாக மக்கள் பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டது.
இலங்கைக்கான சுவிஸ் தூதரக மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் அவர்களை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
குறித்த சந்திப்பு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் காலை 9 மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் காரியாலயத்தில் நடைபெற்றது.
அனைவரும் இளைஞர்கள், அனைவரும் சமம், சமத்துவமானவர்கள் என்று கூறும் தேசிய மக்கள் சக்தி எனும் JVP-யினருக்கு முடியுமாக இருந்தால் இந்த நாட்டில் பௌத்த மதத்துக்கு கொடுக்கும் முன்னுரிமையை இந்த நாட்டில் உள்ள ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலுமென்றால் முதலில் அதை செய்து காட்டுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தமிழ் தேசிய கட்சிகள் கூட அவர்களை விடுத்து போராட்ட இயக்கங்கள் கூட 13வது திருத்த சட்டத்தை எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுடைய அரசியல் தீர்வுக்கு ஒரு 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 முதல் புள்ளியாக தான் நாங்கள் அதை கருதி கொண்டிருந்தோம். 13வது திருத்தச் சட்டம் இந்த நாட்டு மக்களின், தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வில்லை என்று கூறுபவர்கள் இதுவரை என்ன தீர்வு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்றால் எதுவுமே இல்லை. எங்குமே தமிழ் மக்களது பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு என்று அவர்களால் கூற முடியாமல் இருக்கின்றது. அந்த திட்டம், தீர்வு திட்டம் என்ன? நிரந்தரமாக இந்த நாட்டிலே அனைவரும் இலங்கையர்கள், நாங்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கு புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வரப் போகின்றோம் என்று சொல்பவர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை ஒழிக்க வேண்டும், அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று கூறுபவர்கள் தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு என்ன தீர்வு என்பதை அவர்கள் கூற வேண்டும். ஜனாதிபதி தேர்தலின் போது அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், காணாமல் போனவர்களுக்கு ஆன ஒரு நீதியை பெற்றுத் தருவோம் என்றெல்லாம் கூறியவர்கள் இன்று ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ஜனாதிபதியாக வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து 159 பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்ற பின்பும் இன்று 3 தமிழர்களை பயங்கரவாத தடை சட்டத்திற்குள் சிறைபிடித்திருக்கின்றார்கள். இப்போ பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று கூறியவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அவர்கள் பயன்படுத்தி தொடர்ச்சியாக அந்த சட்டத்தினூடாக நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்றால் அவர்களது உண்மையான முகம் என்ன என்று தெரிகின்றது. இலங்கையர்கள் அனைவரும் ஒன்றானவர்கள் என்று கூறுபவர்கள் வடகிழக்கு சார்ந்த ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை. வடகிழக்கில் இருந்து இன்று எத்தனை தமிழர்கள் எத்தனை முஸ்லிம்கள் அவர்களுடைய கட்சியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர்கள் மாத்திரம் 7 தமிழர்கள் வடகிழக்கிலே இருந்து இந்த கட்சிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கை பிரதிநிதித்துவ வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் 2 தமிழர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் அந்த 2 தமிழர்களும் வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. இனவாத ரீதியாக தமிழ் முஸ்லிம்களை நீங்கள் பிரித்து புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை வெளிப்படையாக நடைமுறையிலே காட்டிக்கொண்டு பேச்சுக்களிலே தமிழ் பேசும் மக்களை நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இந்த ஜேவிபி, இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன். தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலும் என்றால் அதை முதல் செய்யுங்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என்று உங்களுக்கு சவால் விடுகிறேன்.
வெள்ள அனர்த்தத்தின் பின்பு எலிக்காய்ச்சல் பரவும் ஆபத்து, மக்கள் விழிப்பாக செயற்படுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் நா. வினோதன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் நடந்த ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், அண்மை நாட்களாக இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் பெருமளவானோர் பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையங்களில் தங்கியிருந்தனர். இவர்கள் வெள்ள நீரில் பயணம் செய்திருந்தனர். வெள்ள நீர் மூலம் எலியின் சிறுநீர் மூலம் பாக்டீரியா தொற்று ஏற்பட்டு குறித்த நோய் ஏற்படுகின்றது. எனவே கடுமையான காய்ச்சல் மற்றும் கால் நோ, கண் சிவப்பு போன்ற அறிகுறி காணப்பட்டால் மருத்துவ உதவியை பெற்று எலிக்காய்ச்சலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு தெரிவித்திருக்கின்றார்.
எலிக்காய்ச்சல் எனப்படுவது எலிகளினுடைய சிறுநீரில் காணப்படுகின்ற ஒரு பாக்டீரியா வகையால் ஏற்படக்கூடிய ஒரு காய்ச்சல். அது வந்து மனித உடலில், கால்களில் அல்லது வேறு உடற்பாகங்களிலே ஏதாவது ஒரு காயங்கள் அல்லது கீறல்கள் இருந்தால் அதன் மூலமாக இந்த பாக்டீரியாக்கள் வந்து தொற்றுதல் அடைந்து இந்த எலிக்காய்ச்சலை உருவாக்கலாம். அந்த வகையில் இந்த எலிக்காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக சாதாரண காய்ச்சலை போலவே ஒரு காய்ச்சலும், அதேவேளை கடுமையான தலையிடி, உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, அதே போல் சாப்பாட்டுக்கு விருப்பமின்மை, வாந்தி போன்றன காணப்படும், கண் சிவந்து இருக்கும். இந்த எலிக்காய்ச்சலுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் எங்களுடைய சிறுநீரகங்கள், இதயம் போன்றவை பாதிப்புக்குள்ளாகும். இந்த எலிக்காய்ச்சல் குறிப்பாக இந்த வயல் நிலங்களிலே வேலை செய்கின்ற மக்கள், அதே போல் இந்த மீன் சந்தைகளிலே வேலை செய்கின்ற மக்களுக்கு மிக அதிக அளவிலே தொற்றக்கூடிய ஒரு சாத்தியம் சாதாரண நிலைமைகளிலே இருந்தாலும் வெள்ளப்பெருக்கு போன்ற சந்தர்ப்பங்களிலே வெள்ளத்தோடு தொடுகின்ற அனைவரும் இந்த பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். ஆகவே இந்த எலிக்காய்ச்சல் வராமல் தடுப்பதற்காக டொக்சிசைக்ளின் 200 மில்லிகிராம் மாத்திரையை ஒரு தடவை எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து இந்த மக்கள் விடுபட முடியும்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் புளியம்பொக்கனை பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு செல்ல முற்பட்ட 12 சிறிய கன்றுகளை போலீசார் மீட்டுள்ளனர்.
லொரி மற்றும் உளவு இயந்திரம் மூலம் கொண்டு செல்ல முற்பட்ட 4 பேர் இவ்வாறு தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கால்நடை உரிமையாளர்களின் விற்பனை செய்வதற்கான கடிதம், கால்நடை கொண்டு செல்வதற்காக கால்நடை வைத்தியரின் சிபாரிசு கடிதம் மற்றும் கால்நடைகளை கொண்டு செல்வதற்கான வாகனத்தில் தண்ணீர், உணவு என்பனவற்றை ஏற்படுத்தி கொடுக்காமல் கொண்டு செல்லப்பட்ட குற்றச்சாட்டில் 4 சந்தேக நபர்களும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று கல்வி அமைச்சுக்கு முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
4 வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்து வருவதனால் தம்மை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு கோரிய இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சங்க உறுப்பினர்களை கலைக்க போலீசார் தற்போது நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் அங்கு பதற்ற நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம் என்ற பழைய JVPயின் கொள்கை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை அகற்ற ஆணை தந்துள்ளார்கள் என தேசிய மக்கள் சக்தி நினைக்கின்றது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதை நாம் எதிர்க்கவும் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த தேர்தல்களுக்கு முன் என்னிடம் நேரடியாக கூறியுள்ளதுடன் இன்னமும் தமிழ் தலைவர்களிடமும் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் அறிவேன். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகின்றார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. மாகாண சபையை அகற்றுவது பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதாக தெரியவில்லை. ஒருவேளை வடமாகாண மாவட்டங்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் பெரும்பான்மையாக கிடைத்துள்ளமையினால் இவ்வாறு நினைத்துள்ளார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சுலபமான காரியம் அல்ல அது. இன, மத, மொழி ரீதியாக சம உரிமைகள் இந்நாட்டில் உறுதிப்படுத்த இன்னமும் நெடும் தூரம் பயணிக்க வேண்டும். இங்கே இன்று அரசியலமைப்பிலேயே இந்நாட்டின் மொழிகள், மதங்கள் மத்தியில் சம உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. அரச மதமான பௌத்த மதத்துடன் பௌத்த தேரர்கள் இந்நாட்டின் அதிகார மையத்தில் இருக்கின்றார்கள். மொழி தொடர்பில் சில பலவீனமான சட்டங்கள் ஆங்காங்கே இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்த இந்நாட்டின் அரசு அதிகார வர்க்கம் இடம் கொடுப்பதில்லை. நல்லாட்சியின் போது புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் முயற்சி நடந்த நிலையில் அதற்கான வழிகாட்டல் குழுவில் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அங்கத்துவம் பெற்று பணியாற்றினார். ஆகவே அத்தகைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது இவை பற்றி சிநேகபூர்வமாக கலந்து பேசி வாத விவாதம் செய்து தீர்மானங்களுக்கு வரலாம். ஆனால் இப்போதே அவசரப்பட்டு மாகாண சபையை அகற்றியே தீருவோம். அது JVPயின் கொள்கை, அது மாறவில்லை. JVPயும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றுதான் என ஒரு தலைபட்சமாக JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுவது ஏற்புடையது அல்ல என்றார்.
இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியல் சாசனத்திலே 13வது திருத்தச் சட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயற்பாடாக அமையும். ஒரு அரசியல் சாசனம் எழுதப்படும் போது தமிழ் தரப்பின் ஆலோசனையும் பெறப்பட வேண்டும். இலங்கை இந்திய ஒப்பந்தம் நிறுத்தப்படக்கூடாது. அத்துடன் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்க்கும் வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்று கூறியுள்ளார்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் வெளியில் கசிந்த வினாக்களுக்கான புள்ளிகளை பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை சட்டமா அதிபர் இன்றைய தினம் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீள அழைக்கப்பட்டன. அத்துடன் குறித்த பரீட்சையை மீள நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னோ தெரிவித்துள்ளார். இந்த மனுக்களை நீதியரசர் ஆயம் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் மனு மீதான விசாரணைகள் எதிர்வரும் 11ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடந்து முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு உயர் நீதிமன்றம் முன்னதாக இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்களின் அனுபவமின்மையால் தற்போதைய அரசாங்கம் கோட்டபாயாவின் அரசாங்கத்தை விடவும் விரைவில் கவிழும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் எரிபொருள் விலை சூத்திரத்திலேயே தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றுவதற்கு கூட அரசாங்கத்துக்கு போதிய அறிவு இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் அங்கு உரையாற்றுகையில், நாட்டில் ஒரு நாளைக்கு சுமார் 3500 மெட்ரிக் டன் பெட்ரோல் பயன்படுத்தப்படுகின்றது. சுமார் 300 மெட்ரிக் டன் மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுகின்றது. பெட்ரோல் விலையை 2 ரூபாய் குறைப்பதற்கு பதிலாக மண்ணெண்ணெய் விலையை 20 ரூபாய் குறைத்திருக்கலாம். இதன் மூலம் விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள் மிகுந்த நிவாரணம் பெறுகின்றனர். பெட்ரோல் விலையை 2 ரூபாய் குறைப்பதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. முன்னாள் அமைச்சர்களின் சட்டை பைக்குள் எரிபொருள் விற்பனையில் இருந்து பெரும் கமிஷன்கள் சென்றதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றம் சாட்டியது. ஆனால் இப்போது அந்த கமிஷன் தொகையை கூட தேசிய மக்கள் சக்தி அரசால் குறைக்க முடியவில்லை. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு அளித்த பொய்யான வாக்குறுதிகள் தற்போது ஒவ்வொன்றாக நிரூபிக்கப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்துள்ளார்.
மாவீரர் தின நினைவேந்தல்களை பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட கெலும் ஹர்சன என்பவருக்கு கோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.
கடந்த 30ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்களை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுண்ணாக்கு மற்றும் பத்தேகம பிரதேசங்களை சேர்ந்த 28, 35 மற்றும் 45 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ளனர். அத்தோடு கடந்த வருடங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் கொண்டாட்டத்தின் போது எடுக்கப்பட்ட பழைய காணொலிகளை இந்த வருட கொண்டாட்டங்கள் என கூறி சமூக ஊடக கணக்கு மூலம் பரப்பியதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இதன்படி முகநூலூடாக பொய்யான விளம்பரங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 120 மற்றும் 1978ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்கு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் 27வது பிரிவின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து 5 மாதங்களின் பின்னர் பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிப்பதற்கு அமைச்சு 5க்கும் மேற்பட்ட அறிவிப்புகளை விடுத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. கொழும்பு 7 மலலசேகர மாவட்டத்தில் உள்ள இந்த உத்தியோகபூர்வ இல்லம் 2015ஆம் ஆண்டு சம்பந்தனுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் கயந்த கருணா திலக்கவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ரா சம்பந்தனுக்கு அமைச்சரவை பத்திரத்தில் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமானது அவர் இருக்கும் வரையில் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வழங்கப்பட்டது. குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் சுமார் 1.5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளதுடன் அதன் பராமரிப்பு பணிகள் அனைத்தும் கடந்த காலத்தில் அரசால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் உத்தியோகபூர்வ இல்லம் கடந்த 12ஆம் தேதி அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் என ரா சம்பந்தனின் மகள் எழுத்து மூலம் அமைச்சுக்கு அறிவித்திருந்த போதிலும் அன்றைய தினம் அது கையளிக்கப்படவில்லை. இதன்படி சம்பந்தன் உயிரிழந்து சுமார் 5 மாதங்களின் பின்னர் தற்போது குறித்த இல்லம் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.